Welcome to Mayura Creations. பலாக்கொட்டை கத்தரிக்காய் குழம்பு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: பலாக்கொட்டை, கத்திரிக்காய், கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அவ்வளோதான். இது கூட நம்ம தேங்காய் வேணும் விருப்பப்பட்டோம்னா தேங்காய் போட்டுக்கலாம். இப்போது வடச்சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிருங்க. தாளிச்சிட்டு அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பூண்டு அதெல்லாம் உள்ளே போட்டுக்குங்க. உள்ள அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையை உள்ளே போட்டு, கருவேப்பிலை எப்பயுமே குழம்பு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. அது ரொம்ப சத்தானதுங்கிறதுனால நம்ம நிறைய போட்டுக்கலாம். இப்போ போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதோட 2 தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அதோட மல்லித்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். மிளகாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சின்ன ஸ்பூனுங்கிறதுனால ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இது போட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ இதோட தேங்காய் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். தேங்காய் சேர்த்து அரைச்சி நம்ம மசாலா எடுத்துக்கலாம். ஒரு வானல் சட்டியில் கடுகு கடலப்பருப்பு தாளிச்சிட்டு அதோட இந்த கத்திரிக்காயையும் பலாக்கொட்டையும் உள்ளே போட்டு நல்லா வதக்குங்க. இது ஓரளவுக்கு வதங்கினோடனையும் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை ஊற்றலாம். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சிருக்கோம். அப்படியே வதக்கணும் இல்லையா, இந்த வெங்காயம் இதெல்லாம் மசாலாவாக அரைச்சி வச்சிருக்கோம். அதை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டோம்னா பலாக்கொட்டை கத்திரிக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கொதிக்க விட்டுட்டு பார்ப்போம். இதோட உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. கத்தரிக்காய் பலாக்கொட்டை காரக்குழம்பு தயார்.